நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் மகேஷ் ஐயர் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்ல சௌக்கியமாக இருக்கேன்.
சார், இன்னைக்கான கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசை, ஆடி அமாவாசையோட சிறப்புகள்லாம் என்ன சார்?
சூப்பர். ஆடி அமாவாசையினுடைய சிறப்புகள். ஃபஸ்ட்டு அமாவாசை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா 12 மாதங்களும் அமாவாசை வர்றதை நம்ம பார்த்துருப்போம். பௌர்ணமியும் அமாவாசையும் வர்றதை நம்ம பார்த்துருப்போம். பௌர்ணமிக்கு ஒவ்வொரு விசேஷங்கள் உண்டு. உதாரணமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் பௌர்ணமி வைகாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு விசாகம் வந்து சேர்ந்துடும். இப்போ வைகாசி விசாகமாக வந்துடுறது. இப்படி ஒவ்வொரு மாதத்துலேயும் வரக்கூடிய பௌர்ணமிக்கு ஒரு சிறப்பு இருக்க மாதிரி ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு ஒரு அதி உன்னதமான சிறப்பு. ஃபஸ்ட்டு அமாவாசைக்கும் அஸ்ட்ராலஜிக்கல் டேர்ம்ஸ் ரெண்டையுமே நம்ம வந்து பார்க்குறோம். அஸ்ட்ராலஜி ஜோதிடவியலில் ஜோதிட இதில் வந்து பார்த்திங்கன்னா கிரகங்களுடைய நிலையில் பார்த்துட்டிங்கன்னா சூரியனும் சந்திரனும் ஒரே இடத்தில் நிற்கக்கூடிய ஒரே பாகை ஒரே டிகிரியில் இருக்கக்கூடியதுக்கு அமாவாசைன்னு பேருங்க. இந்த அமாவாசை அப்போது நமக்கு என்ன மாற்றங்கள் நிகழ்கிறது அப்படின்னு பார்த்திங்கன்னா, இது மனிதன் வாழக்கூடிய கிரகம்தான் பூமி. அதே போன்று பார்த்திங்கன்னா மற்ற கிரகங்கள் உங்களுக்கு தெரியும், குரு, புதன், இந்த கிரகங்களுடைய தாக்கங்கள் கம்மியாகி சூரியனும் சந்திரனுடைய முழுமையான ஒரு பதிவு வந்து பதிவாகிறது தான் இந்த பூமி மேலே பதிவாகிறது தான் இந்த அமாவாசைன்னு சொல்கிறது. முழுமையான இருட்டு தினம்னு சொல்கிறாங்க இல்லையா? இப்படி இருக்கிறத இந்த அமாவாசை அன்னைக்கு பெரியவங்க சொல்லுவாங்க, இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், அமாவாசை ஒரு பேஷண்ட் இருந்தாங்கன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும், ரொம்ப சீரியஸாக இருந்தாங்க அவங்க கவனமாக பார்த்துக்கோன்னு சொல்லுவாங்க. நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். அமாவாசை பித்ருக்கள் தினமாகவே நம்ம வந்து கொண்டாடப்படுறது. பித்ருக்களுக்கு அமாவாசையானா தர்ப்பணம் கொடுக்கறது, பித்ருக்களுக்கு அமாவாசையானா நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணுறது, இது போன்ற விஷயங்களை நம்ம முதன்மையாக கொண்டிருப்போம். இப்போது இந்த ஆடி அமாவாசைக்கும் அடுத்து ஒரு அமாவாசை இருக்குது, இது தை அமாவாசை. இந்த ரெண்டு அமாவாசைக்கு என்ன மகத்துவம் முக்கியத்துவம் இருக்குது? உத்தராயண தட்சிணாயனத்தினுடைய புண்ணிய காலம் ஆரம்பம். இதுதான் அமாவாசைக்கு ரொம்ப முக்கியமாக இருக்குது. அப்போ உத்தராயண தட்சிணாயன புண்ணிய காலத்திலிருந்து அடுத்து வரக்கூடிய அந்த திதி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த 14 நாட்கள் இருக்குது பார்த்தீங்களா? உதாரணமாக நம்மளுடைய பெரியவங்க யாராவது ஒருத்தர் அஷ்டமி திதியில் போயிட்டாங்க அப்படின்னா அந்த அஷ்டமி அன்னைக்கு நம்ம அவங்களுக்கு ஸ்ராத்தம் கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா இந்த அமாவாசை அன்னைக்கும் கொடுப்போம், மற்ற 14 நாட்களும் கொடுப்போம். சில பேர் வெறும் அந்த திதியில் மட்டும் கொடுப்பா, அல்லது 14 நாட்களும் கொடுக்குறவா இருப்பா, அல்லது அமாவாசை அன்னைக்கு கொடுக்குறவா இருப்பா. அது மட்டும் இல்லாத ஒரு 3 திதி இருக்குது. அது அடுத்த நிலையில் நான் அடுத்தது நான் சொல்கிற தர்மசாஸ்திரத்தில் கொடுக்கப்பட்டது.
இப்போது இந்த நாட்களை என்ன கொடுக்கும்போது நம்மளுடைய பெரியவர்கள், ஒருவேளை அவங்களுக்கு இப்போ பெரியப்பா சித்தப்பா யாராவது இருக்காங்க, அவங்களுக்கு குழந்தை கிடையாது, அவங்களுக்கு கொடுக்காம விட்ருக்கோம் திதி. அப்போ இந்த காலகட்டத்தில் கொடுக்கும் பொழுது பார்த்துட்டிங்கன்னா அவர்களுக்கு அந்த பட்சத்தில் கொடுக்கக்கூடிய திதிக்கு பலன் அதிகம்னு சொல்லுவாள். அவளுக்கு மோட்சம் கிடைக்குது. இதனால தான் இந்த ஆடி மாதம் வரக்கூடிய அமாவாசைக்கும் தை மாதம் வரக்கூடிய அமாவாசைக்கும் ரொம்ப முக்கியத்துவம்னு சொல்கிறாங்க. நாம் கொடுக்கக்கூடிய இந்த பிண்ட பிரதானத்தையும் இந்த திதியும் பார்த்திங்கன்னா பெரியவர்கள் அந்த நாட்களில் வந்து எடுத்துப்பாங்கங்கிறது ஐதீகம், நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை நாமளும் நம்புகிறோம். அப்படி நம்புறங்காட்டி நாம் அந்த தினத்தில் ஆடி அமாவாசையை ரெண்டு விதமாக பிரிக்க போகிறோம். ஒன்று பித்ருக்களுக்கு பண்ணக்கூடிய திதி காரியத்துக்காகவும், இன்னொன்று ஆடி அமாவாசை நம்ம கோயிலில் பண்ணக்கூடிய புண்ணிய காரியத்துக்காகவும். இதுவும் புண்ணிய காரியம், இதுவும் புண்ணிய காரியம்தான். இப்போ பித்ரு காரியம் நான் சொல்லிட்டேன், தொடர்ந்து 15 நாள் நடக்கக்கூடியது, அந்த பட்சத்தில் நடக்கக்கூடியது, புண்ணிய காலம் ஆரம்பிக்கக்கூடியது உத்தராயண தட்சிணாயனத்தினுடைய ஆரம்பம் இருக்கங்காட்டி தான் தை அமாவாசையும் ஆடி அமாவாசையும் சிறப்புன்னு சொல்லியிருக்கேன். இது பித்ருக்கள் காரியத்துக்கு. இந்த பக்கம் பார்த்துட்டிங்கன்னா ஆடி அமாவாசை அன்னைக்கு கோயில்களில் கூழ் ஊற்றுறது, கோயில்களில் அன்னதானம் பண்ணுறது, கோயில்களில் சிறப்பு அபிஷேகம் பண்ணுறது, இன்னும் பிரசித்தி பெற்ற சில கோயில்களில் இந்த பலிப்பீட பூஜைகள்லாம் பண்ணுவாள். அமாவாசை அன்னைக்கு அஸ்திர பூஜை பண்ணுறது, 5 பூஜையை பற்றி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அமாவாசை அன்னைக்கு அஸ்திர பூஜைகள் பண்ணுறது, இது அத்தனைக்குமே ரொம்ப உகந்தது. ஒரு மனிதன் ரொம்பவுமே விரக்தியில் போய் கடைசி நிலை, எனக்கு எதுவுமே கிடையாது, இறைவன் தான் கை கொடுக்கணும், என்னை காப்பாற்றணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் இந்த அமாவாசை அன்னைக்கு நீங்கள் வழிபாடு பண்ணி பாருங்கள். குறிப்பாக பிரசித்தி பெற்ற கோயில்களுக்கு போய் வழிபாடு பண்ணி பாருங்கள். அது அம்மன் கோயிலாக இருக்கட்டும், சிவபெருமான் கோயிலாக இருக்கட்டும், அந்த அஸ்திர பூஜை வழிபாடாக இருக்கட்டும், அந்த கோவில் வழிபாட்டில் போய் நின்று கொடிமரத்துக்கிட்ட வேண்டி, கோபுரத்துக்கிட்ட வேண்டி, கொடிமரத்துக்கிட்ட வேண்டி, முன் மண்டபம், அதாவது அந்த மூலஸ்தானத்துக்கு உண்டான முன் மண்டபம் சாமிக்கு முன்னாடி நின்று வேண்டி பாருங்கள். உங்களோட லைஃப்லேயே ஒரு பெரிய மாற்றங்கள் நிகழும். ஏன்னா ஒரு தினம் அப்படிங்கிறது ஒன்று தெய்வத்துக்கு உண்டான தினமாக இருக்கும், இல்லை பித்ருக்களுக்கு உண்டான தினமாக இருக்கும். ஆனால் அமாவாசை மட்டும் தெய்வத்துக்கு உண்டான தினமாகவும் மாறுறது, பித்ருக்களுக்கு உண்டான தினமாகவும் மாறுறது. இந்த ரெண்டு தினமும் சேர்ந்திருந்து அந்த தினத்தில் வழிபடும் பொழுது பெரியவங்களுடைய ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கிறது, தெய்வத்தினுடைய அனுகிரகமும் கிடைக்கிது. இதுக்கு மேலே நீங்கள் பண்ணக்கூடிய புண்ணிய காரியம் இந்த மூணும் சேரும் பொழுது எவ்வளோ ஒரு பாக்கியம்னு பாருங்கள். நான் ஏற்கனவே நிறைய மேடைகளில் சொல்லியிருக்கேன், இறைவனால் நம்மக்கிட்டேருந்து பறிக்க முடியாத ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு காஞ்சி மகாபெரிவார் சொல்லியிருக்கார். அப்படி என்ன?
இறைவன்கிட்டருந்து நம்மக்கிட்ட பறிக்க முடியாத விஷயம் என்னவாக இருக்கும்? இறைவன் நினச்சா என்ன வேணால் நடக்கும். கரெக்டாக? இறைவன் நினச்சா என்ன வேணால் நடக்கும். ஆனால் இறைவனால் நம்மக்கிட்டேருந்து பறிக்க முடியாத விஷயம் என்னவாக இருக்கும் அப்படின்னு நல்லா யோசித்து பார்த்தா, உங்ககிட்டேருந்து புண்ணியத்தை மட்டும் இறைவன் பறிக்கவே முடியாதான். நீங்கள் செய்த புண்ணிய காரியத்தை மட்டும் இறைவன் உங்ககிட்டேருந்து எடுக்கவே முடியாது. அதனால தான் கர்ணனுக்கு வந்து கடைசியில் அந்த தர்ம தேவதை வந்து அனுகிரகம் பண்ணுறா. அவர்கிட்ட பிராமண ரூபமாக வந்து பகவான் வந்து அந்த புண்ணியத்தை வாங்கிக்கிறார். அப்போ அந்த புண்ணியந்தான் இந்த உலகத்தை காப்பாற்றும். நீங்கள் பெரியவர்களுக்கு பண்ணக்கூடிய பித்ரு புண்ணியமும் தெய்வத்துக்கு பண்ணக்கூடிய பக்தி புண்ணியமும் உங்கள் வாழ்க்கையில் கர்மாவை மாற்றக்கூடிய அமைப்புகளை கொண்டதாக இருக்கும். இந்த தினத்தன்று 5 வழிபாடு சொல்லியிருக்கேன் தெய்வீக பூஜையில். இந்த தினத்தன்று பக்ஷ வழிபாடு சொல்லியிருக்கேன் பித்ருக்கள் காரியங்களில். இதை தவிர இந்த தினத்தில் திருஷ்டி எடுக்கிறது, வெற்றிக்குண்டான யாகங்கள் பண்ணிக்கிறது, மிகப்பெரிய தேவி பூஜைகள் பண்ணிக்கிறது, இதெல்லாம் லைஃப்பில் உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும், பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். ஆடி அமாவாசை ஒரு அற்புதம் நிறைந்த நன்னாள். ஆடி அமாவாசை லைஃப்பில் எனக்கு சூன்யம்னு நினைக்கிறவங்களுக்கு மாற்றத்தை தரக்கூடிய நன்னாள். ஆடி அமாவாசை என் வாழ்க்கையில் இதுக்கு மேலே எதுவுமே கிடையாது, அவன்தான் என்னை காப்பாற்றணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு திருப்தி தரக்கூடிய நன்னாளாக இருக்கும். நம்பிக்கை வைத்தால் இறைவன் தன் கை வைத்து உங்களை காப்பாற்றக்கூடிய அற்புதமான நாள் இந்த நாள். நம்பிக்கை வைத்தால் பித்ருக்களுடைய முழுமையான ஆசீர்வாதம் பெறக்கூடிய அற்புதமான நாள். நம்பிக்கை வைத்தால் வாழ்க்கையை மாற்றம் தரக்கூடிய அற்புதமான நாளாக இந்த ஆடி அமாவாசை உங்களுக்கு அமைந்து கொடுக்குங்கிறதுல கவலையே வேண்டாம், நன்மை உண்டு.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க சார். ஒவ்வொரு அமாவாசைக்கும் சிறப்புகள் இருந்தாலும் இந்த ஆடி அமாவாசை என்று நம்ம என்னெல்லாம் செஞ்சால் சிறப்பு அப்படின்னு நீங்கள் ஒரு 5 வகையாக லிஸ்ட் போட்டு சொன்னது வந்து பொதுமக்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ள விஷயமா அமைஞ்சிருக்கும். நல்ல தகவலாக கொடுத்துருக்கீங்க சார். நன்றி.
நன்றி, நமஸ்காரம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.